ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு செப்டம்பர் பதினாறாம் தேதி இம்மானுவேல் கொல்லப்படுறார். இரவு ஒன்பது அல்லது ஒன்பதே காலுக்கு. அந்த வழக்குல கீழத்துவல்காரங்களோ அல்லது யாரு என்னன்றது எந்த ஒரு பேரும் கிடையாது. தேவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு செப்டம்பர் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது மதுரை தமுக்கத்தில் நடந்த ஜனநாயக காங்கிரஸ் மான காங்கிரஸ் சீர்திருத்த கட்சி மாநாட்டை துவக்கி வச்சுட்டு பேசிட்டு வரும்போது கைது. இம்மானுவேல் கொலை கேஸ்ல கைது பண்ணல, பாதுகாப்பு சட்டப்படி கைது செஞ்சிருந்தாங்க. அந்த பாதுகாப்பு சட்டப்படி கைது எதுனாக்க அப்படின்னு சொல்லி சொன்னா, தேர்தலுக்கு முன்னால மார்ச் மாசம் தேர்தல் நடந்துச்சு, ஜூலை மாசம் இடைத்தேர்தல் நடந்துச்சு. இந்த தேர்தல் மேடைகளில் எல்லாம் தேவர் தவறுதலாக பேசினார் அப்படின்னு சொல்லி பாதுகாப்பு எம்பியா இருக்கும் போது பாதுகாப்பு சட்டத்தில் கைது பண்றான். அதுக்கப்புறம் நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி கொண்டு போய் இருபத்தி மூணாம் தேதிக்கு மேல கொண்டு போய் இம்மானுவேல் கொலை வழக்குல புட்டா பண்றான். பதினாலு பேரை பதினாலாம் தேதி அஞ்சு பேரை கீழே தோல்ல கண்ணை கட்டி சொல்றான், இவங்க நாங்க கொலையாளிகளை தேடி போனோம், ஐயாயிரம் பேரு கீழே தோல்ல கூடிட்டாங்க, எங்க போலீஸை மீட்டி கொண்டு வர முடியல, அதனால துப்பாக்கி சூடு நடத்த வேண்டிய அவசியம் வந்துச்சு, அதனால துப்பாக்கி சூடு நடத்தினா அதுல அஞ்சு பேர் செத்து போயிட்டாங்கன்னு சொன்னான். அவங்க தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த கீழத்துவலை சேர்ந்த அஞ்சு பேர் தான் குற்றவாளிகள்னு சொன்னா, அதுக்கப்புறம் நவம்பர் மாசம் இருபத்தி மூணாம் தேதிக்கு மேல இம்மானுவேல் கொலை வழக்குல தேவரையும் சேர்த்து பன்னெண்டு பேரை கொலை குற்றவாளியா சேர்க்கப்படுறாங்க. அந்த பன்னெண்டு பேர் தேவரையும் சேர்த்து பன்னெண்டு பேர் அவங்க குற்றவாளிகளா இருந்தா பதினாலாம் தேதி கீழத்துவல்ல கண்ணை கட்டி சுட சுடப்பட்ட அஞ்சு பேரு அப்பாவிகளா இருக்கணும். இல்ல இவங்க குற்றவாளிகளா இருந்தா அந்த பதினோரு பேரு அப்பாவிகளா இருக்கணும். இதுக்கு ஒரு வழக்கு வக்கீலுக்கெல்லாம் தெரியும். ஒரு கொலை கேஸு சிசி நம்பர் ஆகி சப்கோர்ட்டுக்கு வந்து செஷன்ஸுக்கு வரணும்னா குறைஞ்சபட்சம் பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் ஆகி போயிடும் விசாரணைக்கு வர்றதுக்கே. சீக்கிரமா விசாரிச்சு சீக்கிரமா தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி அன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு முப்பத்தெட்டு மாவட்டம் ஆகி போயிடுச்சு. அன்னைக்கு ஒன்பது மாவட்டம். திருச்சி மாவட்டத்தில் இருந்த புதுக்கோட்டையில special court, special judge Ananthanarayanan, Varadarajan, Ramakrishnan special judge. அதே மாதிரி ஸ்பெஷல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் V L Ethiraj Mudaliar, R Krishnasamy Reddiar, இப்படி ஸ்பெஷல் கோர்ட் வச்சு ஸ்பெஷல் வக்கீல்கள் வச்சு எப்படியாவது விசாரிச்சு குறுகிய ரொம்ப குறுகிய காலத்துல விசாரிச்சு சீக்கிரமா விசாரிச்சு சீக்கிரமா தேவருக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு அரசாங்கம் செஞ்சது. இந்த உண்மைகளை எல்லாம் படிக்கணும்ல. வெறும் தேவரை கும்பிட்டுட்டா எல்லாம் முடிஞ்சு போயிருதா? எவ்வளவு பெரிய வஞ்சகம் பண்ணியிருந்தான், எவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணியிருந்தது அரசாங்கம் அவருக்கு.